புடிங்க சொல்ற புடிங்க புடிங்க நான் சொல்றேன். அதெல்லாம் பயப்படக்கூடாது. மாடு வாங்கும்போது சந்தோஷம். புடிங்க சொல்ற புடிங்க. பெருசாலாம் சொல்ல புடிங்க. கணக்கா
அவங்க கூடிக்கிட்டு.
கேங்க பாருங்க, சந்தோஷமா சொல்லித்தரேன். இதுக்கு மேல ஒரு ரூபா குறைக்க மாட்டேன். நானும் வேண்டிய அளவுக்கு குறைச்சு தரேன். கையில் பிடிங்க. கட்டு கட்டு, அதெல்லாம் எதுவும் பேச வேண்டாம். கட்டு போ, மொத மொத வந்துக்கிறீங்க. கட்டு கையிலே வெளியில.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா நம்மளோட பண்ணையோட நேம், நம்ம பண்ணை எங்கள் லொக்கேஷன் அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா நம்ம பண்ண பேர் பார்த்தீங்கன்னா அம்மன் டெய்ரி ஃபார்ம்ண்ணா.
சரிங்கண்ணா.
நம்ம பண்ண பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம், பவானி டு அந்தியூர் போகிற வழியில் பருவாச்சிங்கிற ஏரியாவில் இருக்குங்க. பருவாச்சிலேருந்து ஒரு 500 மீட்டர் உள்ளைங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணா நம்ம வாரந்தோறும் நம்ம பண்ணையில் விற்பனை பதிவு போட்டுட்டு இருக்கோம் மாடுங்க.
ஆமாண்ணா.
இந்த வகையில் இந்த வாரம் எத்தனை மாடுங்கண்ணா வந்திருக்கு?
அண்ணா இந்த வாரம் மொத்தம் 10 மாடுங்கண்ணா.
10 மாடு வந்திருக்குங்களாண்ணா?
ஆமாம், 10ல் 1 ஏற்றிட்டு போயிட்டாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா
அப்புறம் 4 மாடு கொடுத்தாச்சு. மொத்தம் 5 இன்றைக்கி சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அதான் வீடியோ போடும் போதே பாதி மாடு தான் இன்னைக்கு லைவ் ஸ்டாக்லேயே அவைலபிள் இருக்கு.
ஆமாம், இன்றைக்கி அவ்வளோதான். ஏன்னா இன்றைக்கி மாடு கிடைக்கலிங்க. எல்லாம் மழை அதிகம், தீபாவளி டைமு, ஆனால் மாடு கிடைக்கல.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
10 தான் எடுக்க முடிஞ்சது. 10லேயே 5 சேல் ஆயிடுச்சு.
ஆ
5 இப்போ சேலுக்கு அவைலபிள் இருக்குது.
சரிங்கண்ணா.
5 எல்லா 10 மாடுமே தரமான மாடு. ஸோ எதுவுமே குறை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு தரமான மாடு.
சரிங்க. ஆ
இப்போ அவைலபிள் இருக்கிறத காட்டுற ஒரு ஒரு மாடாக பாருங்கள். எது பிடிக்குதோ பார்த்துட்டு உடனே.
சரிங்க சரிங்கண்ணா. இல்லைங்கண்ணா மாடு எல்லாம் பார்த்தா நல்லா Qualtyயான மாடாக தான் சரிங்கண்ணா.
ஆமாம், இந்த வாரம் எல்லாமே குவாலிட்டி தான். இந்த வாரம் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 70லேருந்து வந்திருக்குங்க.
70லேருந்து 1.30 வரைக்குமே இருக்காண்ணா.
70லேருந்து 1.30 வரைக்கும் மாடு வந்திருக்கு. ஆமாங்க
மாடை பற்றி அப்படியே சொல்லிடுங்கண்ணா. இது என்ன ப்ரீடு மாடுங்கண்ணா?
அண்ணா, இது வந்து ஹெச்எஃப்ங்கண்ணா, பியூர் ஹெச்எஃப்.
சரிங்கண்ணா.
நல்லா பிறவி மொட்டையில் கொஞ்சம் சுட்ட கொம்பு தான். ஆனால் மாடு வந்து நல்லா ஓவர் சைஸ்.
ஆ சரி
ஒரு டப்பாவுக்கு போட்டால் ஒரு மாடு போடலாம், அந்த அளவுக்கு சைஸ் மாடு.
சரிங்கண்ணா.
மாடு வந்து பார்த்திங்கன்னா 3வது ஈத்துங்க, கடை முளப்பு.
சரிங்கண்ணா.
மாடு நல்லா வெயிட்டு, அதாவது பிளாக் மெஜாரிட்டியில் ஒயிட்டு கம்மியாக இருக்கும்.
ஆ
மாடு அந்த அளவுக்கு வெயிட்டு, அப்படியே நீரான மாதிரி இருக்கும் மாடு, நல்ல வெயிட்டு.
இப்போதான் மாடு ஆனால் அரை இப்போதான் மடி வைக்க ஆரம்பிச்சு.
ஆமாம், இப்போ தான் அரை மடிங்க. இன்னும் 15 நாள் ஆகும் கன்று போட.
சரிங்கண்ணா.
30 litter அசால்ட்டாக சொல்லி கொடுக்கலாம்.
ஆ
30 litter குறை இருக்காது. அந்த அளவுக்கு ஃபார்ம் டைப்பில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த மாடு நல்லா செட் ஆகும்.
சரிங்கண்ணா சரிங்க.
வீட்டு இதுக்கு செட் ஆகும். பட் மெயின்டெனன்ஸ் இருக்கணும். கண்டிப்பாக இந்த மாட்டுக்கு மெயின்டெனன்ஸ் இருக்கிறவங்க மட்டும் தாராளமாக கூப்பிட்டு எடுத்துகிட்டு போங்க. மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இந்த மாட்டை பராமரிக்க முடியாது. இது அவ்வளோ பெரிய மாடு.
ஆ நேரில் தான்
வீடியோவில் என்ன சைஸில் இருக்குதுன்னு தெரில, நேரில் தான் இதனுடைய பார்த்தா உருவம் தெரியும். நம்ம என்ன வேணாலும் வீடியோவில் பார்த்தலாம், பட் நேரத்தில் பார்த்தா தான் இந்த உருவம் தெரியும்.
ஆ
மெயின்டெனன்ஸ் இருக்கிறீங்க தாராளமாக கூப்பிடுங்க, இந்த மாடு எடுத்துக்கலாம். 30 litter கறவை பெரும் பட்ஜெட்டில் பார்க்குறேன் அப்படின்னா தாராளமாக கூப்பிடலாம். மாட்டுக்கு தகுந்த பட்ஜெட் வருங்கன்னா கண்டிப்பாக மாட்டுக்கு தகுந்த பட்ஜெட் இருக்கும். ஸோ தேவைப்படுறீங்க, பட்ஜெட் பார்க்கல, மாடு நல்ல ப்ரீடில் பார்க்குறேன் அப்படின்னா கூப்பிடுங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ
இதில் இன்னொரு மெயின் விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ப்ரீட்லாம் வந்து சுழி சுத்தமாக கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம்.
ஆ ஆ
இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுழி சுத்தமாக இருக்கும். ஆமாம், நெத்தியில் ஒன்று, ராஜா சுழி ஒன்று.
சுத்தமாக இருக்கு. பியூர் பிரீடில் சுழிகள் கிடைக்கும்.
ஆமாம், சுழியெல்லாம் மேக்ஸிமம் பார்க்கறதில்ல, பட் சுழி சுத்தமாக இருக்குது இந்த மாடு.
ஆ சரிங்கண்ணா.
இந்த மாதிரி இருக்குது. தேவை ஏதோ இப்போ அவைலபிள் இருக்குது, ஸ்டாக்கு இருக்குது.
இப்போ லைவ்ல ஸ்டாக்ல அவைலபிள் தான் இருக்கு.
ஆமாம், தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஓகே அண்ணா, அடுத்த மாடு பார்த்துடலாங்களா?
அடுத்த மாடு அப்படியே சொல்லுங்கண்ணா. இது என்ன பிரீடு மாடுங்கண்ணா?
அண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்பும் ஜெர்சியும் கிராஸ் டைப்பில் பிறவி மொட்டைங்கண்ணா. சுட்ட கொம்புல பிறவி மொட்டை மாடு.
சரி.
இது வந்து நல்லா ஓவர் சைஸ் மாடுங்கண்ணா.
ஆ.
நெத்தியில் ஒரே ஒரு வெள்ளை இருக்கும். நல்லா நல்லா வெயிட் மாடு. இதுவும் மாடு வந்து சின்ன மாடு கிடையாது, நல்லா வெயிட் மாடு.
இது என்ன கண்ணின்னு எவ்வளோ நாள் ஆகும்?
ஆனால் இன்னொரு 10 நாள் ஆகுங்க.
சரிங்கண்ணா.
கறவை வந்து 25 litter யாருக்கு வேணாலும் சொல்லி கொடுக்கலாம். இதெல்லாம் மடி வச்சு தான் கன்று போடும். இப்போ ஒரு அரை மடி எடுத்துருக்குங்க.
சரிங்க.
மாடு முழு மடி எடுத்தால் மாட்டை வெளியில் கட்ட முடியாது, அந்த அளவுக்கு மாடு நல்லா வெயிட்டில் இருக்கும். மாடு வந்து இது அசவு சுழியில் இருக்கும்.
சரிங்கண்ணா.
ஸோ இந்த வாரம் நம்ம ஃபார்முக்கு வந்ததில் இது அசவு சுழியில் இந்த ஒரு மாடு இருக்குது.
சரிங்க.
ஸோ சுழி பார்க்காம இருக்கிறேன், எனக்கு இது நல்லா கறவை வேணும், ஃபார்ம் டைப்பு, வீட்டு யூஸ் எதுக்கு வேணாலும் எடுக்கிறீங்க, தாராளமாக இந்த மாதிரி செலக்ட் பண்ணலாம்.
ஆனால் இப்போ நல்ல ப்ரீடு மாடல சுழி யாரும் பார்க்க மாட்டாங்கண்ணா அந்த அளவுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக பார்க்குறது இல்லை. ஸோ அதனால தான் நாமளும் எடுத்திருக்கோம்.
ஆ. சரிங்கண்ணா.
அந்த மாதிரி இருக்கிறையும் கூப்பிடலாம். இது பாருங்கள், காம்பு வரிசை பாருங்க, மெயின் 4 காம்பு அப்படியே அச்சல் ஊற்றுற மாதிரி ஒரே மாதிரி தரத்தில் இருக்கும்.
ஆ. சரிங்க. நல்லா மனுஷனுங்க கை காட்டுக்கு எல்லாம் அருமையாக இருக்கு.
சரிங்களா? ஆமாம், எதுக்கு வேணாலும் யூஸ் ஆகும்.
ஆ.
கறவை கண்டிப்பாக 20க்கு அக்காட்டு தான். இந்த பக்கமெல்லாம் நம்ம யோசிக்கவே தேவையில்லை. நல்ல பால் நிறம் பாருங்கள், எந்த அளவுக்கு ஓடி இருக்குன்னு.
ஆ.
முன்னாடி கால் வரைக்கும் இருக்கும். தண்ணி தீனிக்கு எதுக்கும் பிரச்சனை இருக்காது. கடை முளப்புங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஸோ தேவைப்படுறவங்க இந்த மாதிரி ஸ்டாக் இருக்குது சேலுக்கு, கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்க.
ஆ. சரிங்கண்ணா.
அடுத்த மாடு பார்த்துடலாங்களா?
இது என்ன பேசுவோம், என்ன மாடுங்கண்ணா?
அண்ணா இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஜெர்சியில் கிராஸ் டைப்பு மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளிக்கொம்பு டைப்பில், பட் ஆனால் கிராஸ் டைப்பு.
ஆ ஆ. கிராஸ் டைப் தான் அது.
ஆமாம், மூணாவது ஈத்துங்க.
சரிங்கண்ணா.
முளை பல்லுங்கண்ணா.
ஆ.
மாடு வந்து சுழி சுத்தமாக இருக்கும். கண்ணு போடணும்னு ஒரு 15 நாள் ஆகும். டைம் கண்டிப்பாக 15 நாள் ஆகும்.
15 நாள் ஆகும்.
கரை ஒரு ஆமாம், நல்ல காம்பு வரிசை.
காம்பு நல்லா பெருங்காம்பு தான் வேண்டும். ஆ.
15 நாளுக்கு அக்காட்ட தான் கண்ணு போடுங்க. 15 litter யாருக்கு வேணாலும் சொல்லி கொடுக்கலாம்.
ஆ.
ஸோ தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. இந்த மாடு அவைலபிள் இருக்குது சேலுக்கு. மாடு நல்லா வெயிட் மாடு, சின்ன மாடு கிடையாது. நான் நல்லா வெயிட் மாடு. பட்ஜெட்டும் கொஞ்சம் மினிமம் பட்ஜெட் தான், பெரிய பட்ஜெட் இல்லை. ஸோ தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்க.
சரிங்க. சரிங்கண்ணா. அண்ணா இந்த மாடு பற்றி சொல்லுங்க. ஒரு நல்ல ஒரு கலர் பேட்சில் ஒரு 3 கலர் கலந்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க.
ஆமாண்ணா, இது ஒரு பிளாக் டைப்பு.
சரிங்கண்ணா.
பிளாக் இருக்கும், ப்ரௌன் இருக்கும், ஒயிட் இருக்கும் அடியில் மடியில் மட்டும்.
சரிங்கண்ணா.
இந்த மாடு ஒரு கிளிக்கொம்பு டைப்பில், நெத்தியில் ஒரு வெள்ளையில், மூணாவது ஈத்து கடை முளப்புங்க.
ஆ. ஆ.
மாடு வந்து ஒரு 20 litter அசால்ட்டாக யாருக்கு வேணாலும் சொல்லி கொடுக்கலாம். மாடு நல்லா Heavy size மாடு, சின்ன மாடு கிடையாது.
சரிங்கண்ணா.
ரெட்டை மடியில் நல்ல காம்பு வரிசையில் கண்ணு போடுறதுக்கு இன்னொரு 15 நாள் டைம் இருக்குது.
ஆ.
ஒரு 20 litter கறவை எதிர்பார்க்குறீங்க, ஃபார்ம் டைப்பு வீட்டு டைப்பு யாருக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது பெரு பட்ஜெட்டில் கொஞ்சம் மாடு நல்லா வெயிட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு செலக்ட் பண்ணலாம். தேவைப்படுறீங்க கூப்பிடுங்க, இந்த மாடு எடுத்துக்கலாங்கன்னா இது சேலுக்கு அவைலபிள் இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. இந்த மாடு இப்போ நம்ம கண்ணு வச்சுன்னா எத்தனை வந்து நான் வரையும் வச்சு நம்ம பராமரிக்கலாம்?
அண்ணா இதெல்லாம் இன்னும் 5-6 போகிறதுக்கு அழகாக வச்சுக்கலாம். பல்லு இப்போ தான் கடை முளப்புங்கண்ணா.
சரி. ஆ.
பல்லு சேர்ந்த மாடு இல்லை, பல்லு போன மாடு இல்லை.
ஆ. ஆ.
சரிங்களா? ஸோ இந்த மாடெல்லாம் கொண்டு போனால் இன்னும் 5-6 போகிறதுக்கு அழகு போல் வச்சுக்கலாம்.
சரி.
அது மெயின்டெனன்ஸ் இருக்கணும் கண்டிப்பாக. வந்துட்டு நான் 10 litter சொல்கிறேன்னா அங்கே கொண்டு போய் எதுவும் போடாமல் இருந்துட்டு பாரு கறக்கல கறக்கலன்னு சொல்லக்கூடாது. நம்ம சொல்கிற ஃபீல் கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா தாராளமாக எந்த மாடாக இருந்தாலும் கறக்கும்.
ஆ. ஆ.
அது மாதிரி தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
மாடு நல்லா வெயிட் மாடுங்க, சின்ன மாடு கிடையாது. வீடியோவில் எப்படிக்குன்னு தெரியாது, நேரில் வந்தால் தான் இதனுடைய லுக்கு தெரியும். பாருங்கண்ணா, பார்த்து பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்க.
சரிங்கண்ணா. நான் அடுத்தது இந்த அப்படியே இந்த மொட்டையை பற்றி சொல்லிடுங்க.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீடு மொட்டைங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா சரிங்க.
அதாவது ஜெர்சியில் நல்ல ப்ரீடு மொட்டை.
ஆ
கொம்பு வந்து சுட்ட கொம்புங்க. சுட்டது நல்லா சுடாமதுனால, ஆமாம் சுட்டது நல்லா சுடலைங்க, சுட்டது நல்லா இருந்திருக்கும்.
சரிங்கண்ணா. சுட்ட கொம்புன்னா அது அப்படிதான் வருங்க. ஆ சரிங்க.
சுடா ஆடு கொம்புங்க. மாடு வந்து ரெண்டா நீத்து, 6 பல்லுலேருந்து கடமுளப்பு.
ஆ சரி.
மாடு வந்து சைஸில் வேணால் கொஞ்சம் சின்னதாக இருக்கலாம், பட் தண்ணி தீனிக்கு அருமையான மாடு.
தண்ணி தண்ணிக்கு அருமையான மாடுங்க.
மாடு நல்லா நீரான மாடி.
ஆ
இதனுடைய புறமடி பாட்டுங்க, இங்கே வாங்க, மடி சட்டை காட்டுங்க. மாட்டுக்கும் மடிக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும்.
நல்ல ஒரு ரெட்டை மடி வரிசையில் அமைஞ்சிருக்காங்க ஆ சரிங்கண்ணா.
ஆமாம் ஆமாம், தன்னை மிஞ்சின மடியுமாங்களா அந்த மாதிரி இருக்குது மாடு. மாடு வந்து குணத்துலேயே அதே மாதிரி நல்லா யார் வேணாலும் கறந்துக்கலாம். சரிங்களா? அது லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் யார் வேணாலும் கறந்துக்கலாம்.
ஆ
நல்ல காம்பு வரிசை. கண் இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணு ஏனிக்குங்க.
ஆ
கறவை வந்து ஒரு 18 litter சொல்லி கொடுக்கலாங்கண்ணா. யாருக்கு வேணாலும் சொல்லி கொடுக்கலாம். என்னங்கண்ணா, தாராளமாக சொல்லி கொடுக்கலாம்.
உங்களுக்கு 12 தாராளமாக.
மாடு இருக்கிற சைஸுக்கு நல்ல வெயிட் மாடுங்க. இது அவ்வளோ சீக்கிரம் இளைக்காது. கண்ணே போட்டாலும் மாடு இளைக்கும்பாங்க, அது அந்த மாதிரிலாம் இளைக்கிற மாடு இல்லை.
ஆ நல்ல ஒரு கறி.
கண்ணே போட்டாலும் இளைக்காது. ஆமாம், நல்லா நரம்பு தார சுழி சுத்தமான மாடு.
ஆ
இந்த மாடு சேலுக்கு அவைலபிள் இருக்குது.
சரிங்க
தேவைப்படுறீங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ம்
ஆனால் இந்த செம்புத்தை பற்றி சொல்லுங்க. ஏன்னா இப்போ ஒரு கண்ணின்ற ஸ்டேஜில் இருக்காங்க. நல்ல ஒரு ஃபுல் மடி லோட்ல இருக்கு மாடு.
ஆமாண்ணா. அண்ணா இது வந்து செம்பூத்து, அதாவது ஜெர்சியும் HF mix, செம்பூத்து காரிம்பாங்க.
சரிங்க. ஆ ஆ சரிங்கண்ணா.
மாடுக்கும் மடிக்கும் சம்மந்தமே இருக்காதுங்க. ஆமாம், ரெண்டா நீத்துங்க, 6 பல்லுந்து கடமுளப்பு. மாடு நல்லா வெயிட்டில் நல்லா மடிக்காமுங்க. இந்த மடியை பாருங்க, என்ன மடி எடுத்துக்குன்னு.
ஆ
ரெட்டை வரியில் ஃபுல் லோட் ஆகிருக்குங்க.
ஆ ஆ
மாடு இன்னும் ஒரு மணி நேரத்தில் கண்ணு ஈனிக்குங்க, வலி எடுத்துருச்சு. சுழி சுத்தமான மாடு. கறவை நேரம் 10 10 அசால்ட்டாக கறக்கூடிய மாடு.
ஆ சரிங்கண்ணா.
இந்த மாடு வந்து சென்னைக்கு புக் ஆகிருக்குங்க.
புக் ஆயிடுச்சுங்கண்ணா.
புக் ஆயிடுச்சு.
சரிங்க
இந்த மாதிரி மாடு தேவைப்பட்டாலும் கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. அண்ணா இந்த இது என்ன பிரீடு மாடுங்கண்ணா?
அண்ணா இது ஜெர்சிங்கண்ணா.
சரிங்கண்ணா
ஜெர்சியில் ஒரிஜினல் ஜெர்சி. இதனோட ஃபேஸு கட் பாருங்கள்.
சரிங்கண்ணா. ஆ
வெள்ளை கொம்புங்க, பால் கொம்பு, நல்லா குழி நெத்தி, கண்டிப்பாக பால் வரும்.
சரிங்கண்ணா. இந்த வெள்ளை கொம்புல அந்த வெள்ளை கொம்பா இருந்தால் நல்லா பால் வரும்.
ஸோ அந்த கொம்பை பார்த்து தான் நம்ம சொல்கிறது.
ஆ ஆ
அதுவும் இல்லாத ஒரு மடிச்சிட்டு பாருங்கள், ரத்த வரியில் மாடு எப்படி மடி விழுந்துருக்குதுன்னு.
ஆ சரிங்க.
6 பல்லுங்கண்ணா. சின்ன சின்ன பல்லு 2 பல்லு நிற்கும்.
ஆ ஆ
மாடு 6 பல்லு. இன்னும் 5-6 போகிறதுக்கு அழகு போல் வச்சுக்கலாம். தண்ணி தீனிக்கு எதுக்கும் பிரச்சனை இருக்காது.
ஆ ஆ
மாடு கறவை வந்து ஒரு 16-17 litter சொல்லி கொடுக்கலாம். நம்ம ஒரு 15 litter சொல்லி கொடுத்துருக்குங்க.
சரிங்கண்ணா.
இந்த மாடு வந்து இங்கே லோக்கல் பார்ட்டிக்கு புக் ஆகிடுச்சிங்கண்ணா, சேல் ஆகிடுச்சு, கொடுத்தாச்சுங்க.
லோக்கலே கொடுத்தாச்சுண்ணா.
இது சேல் ஆகிடுச்சிங்கண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா. சரி
இந்த மாதிரி மாடு தேவைப்பட்டாலும் கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
சரிங்கண்ணா. இந்த செம்புத்தை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
அண்ணா இது செம்பூத்து. போன வாரம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ஆ
இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் வீடியோவிலும் போட்டிருப்போம். போன வாரம் மடிக்கும் இந்த வாரம் மடிக்கும் பாருங்கள்.
போன வாரத்துக்கு இந்த வாரம் மடி ஃபுல்லாக லோட் ஆயிடுச்சுங்க.
இன்னும் ஃபுல்லாக லோட் ஆகிருக்கு. இன்னும் ஒரு வாரம் ஆகும் கண்ணு போட.
இருக்குங்களாட்டுக்கு.
கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரம் ஆகும் போல்.
ஆ ஆ
இந்த மாடு வந்து போன வாரமே நாங்கள் ஃபஸ்ட்டில் சொன்னோம் இல்லையா, அந்த மாடு இதுவும் சென்னைக்கு புக் ஆகிருக்கு.
ஆ
இவர் போன வாரமே இதுக்கு ஃபுல் பேமெண்ட் பண்ணிட்டார்.
சரிங்கண்ணா சரி. இப்போ நம்ம அந்த செம்புத்து இந்த மாடும்.
இதுவும் ஆமாம். ஸோ இது கண்ணு போட்டுட்டுன்னு லாங்குங்கிறதுனால கண்ணு போட்ட உடனே ஏற்றி விடுங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் பேமெண்ட் பண்ணிவிட்டு இது வச்சுருக்காருங்க.
சரிங்கண்ணா. சரிங்க.
ஸோ இந்த மாடு சேல் ஆயிடுச்சுங்க.
ஆனால் இப்போ பொதுவாக இப்போ இந்த லாங் டெலிவரி பண்ணி இப்போ சென்னைக்குனால இப்போ எனக்கு கிடந்த குழந்தைங்க ஒரு 300 கிலோமீட்டருக்கு மேலே வரும்.
ஆமாங்க,
அதனால இப்போ நம்ம சென மாடை அங்கே ஏற்றலாமாண்ணா இல்லை கண்ணு?
நான் தாராளமாக ஏற்றலாம். பட் கஸ்டமருடைய இது வந்துட்டு எனக்கு கண்ணு போட்டு ஏற்றி கொடுங்க அப்படின்னு அவருடைய வேண்டுகோள்.
ஆ சரிங்க.
அதனால் நம்ம வந்து அது பண்ணி கொடுக்குறோம். கஸ்டமர் இருந்தால் அது நமக்கு.
ஏன்னா சென மாடை வந்து ரொம்ப நேரம் லாங் ட்ராவல் அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம். ஸோ அதனால் நாம் கொண்டு போய் சேஃப்டியாக கொடுத்துருவோம்.
சரிங்க.
பட் இருந்தாலும் அவருடைய இது. ஸோ அதனால் நாம் அதுக்கு வந்து ஓகே சொல்லி வச்சுருக்கோம்.
ஆ சரிங்க சரிங்க. இப்போ இந்த ரெண்டு மாடு கண்ணு இன்னதுக்கு அப்புறம் தான் அங்கே போகிறது ஃபார்முக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரிங்க சரி. இந்த மாடு சொல்லுங்க, நல்ல ஒரு மட்டி மாடு அமைஞ்சிருங்களா அதுல?
நம்ம மாடு வந்து நல்ல வெயிட்டு மாடு.
ஆ
அதாவது ஜெர்சியில் ஒயிட்டு அங்கங்கே சும்மா சின்னதாக இருக்கும்.
சரிங்க.
நல்லா ப்ரீடு மாடுங்க. சின்ன சின்ன கொம்பு, கிளி கொம்பும்பாங்க.
ஆ ஆ
ஒரு கொம்பு லைட்டாக உடஞ்சிருக்கு.
ஆ ஆ உருவி சாட்டுங்கண்ணே.
ஆமாம், உருவிருச்சு. ஆமாம்.
ஆ ஆ
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிளி கொம்பு டைப்பு மாடு. நல்லா வெயிட்டு.
சரிங்க.
மாட்டுக்கும் மடிக்கும் ஜமன் இல்லாத மாதிரி இருந்தால் இன்னும் ஒரு வாரம் போனால் அந்த மாட்டை கண்ணில் பார்க்க முடியாது. ஸோ இதனோட மடி அமைப்பு பாருங்க, கண்டிப்பாக ஆகுதா மடியை பாருங்கள்.
ஆ ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிரம் கண்ணு.
இது ஃபுல்லாக மடி வைக்கணும்.
ஆ இந்த அளவுக்கு இருக்குங்களாட்டுங்க.
காம்பு வரிசை பாருங்கள், அப்படியே ரோஸ் காம்பில் எப்படி உளுந்துருக்குன்னு.
ஆ ஆ
காம்பு வரிசையும் அப்படி தான் குணம், அந்த மாதிரி குணம். சுழி சுத்தமான மாடு, நல்ல வெயிட் மாடு.
சரிங்கண்ணா. ஆ
இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அந்தியூருக்கு புக் ஆகிருக்குங்கண்ணா.
சரிங்க சரிங்க. இதுவும் கொடுத்தாச்சுண்ணா.
இது சேல் ஆயிடுச்சு, இது சேல் ஆயிடுச்சு. ஸோ இது ரொம்ப ஒரு 2 வாரமாக நம்ம சொல்லி வச்சுட்டே இருந்தார். நான் வீடியோ போட்ட உடனே சேல் ஆயிடுது, சேல் ஆயிடுது, நான் இந்த டைம் வந்து மாடு வந்த உடனே வரேன்.
சரிங்க. நம்மள்ட்ட கேட்குற கஸ்டமர் எல்லாமே அதான் சொல்கிறாங்க, வீடியோ போடுறீங்க, ஃபோன் அடிச்சா சேல்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்கன்னு தான் சொல்கிறாங்க.
ஆமாம், அதான் சொல்லுவாங்க, சேல்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிடுறீங்க. அதனால தான் வந்து இந்த வாரம் நான் நேரில் மாடு வரதுக்கு முன்னாடி நான் வரேன்னு சொல்லி வந்து இந்த மாடு சேல் ஆயிடுச்சுங்கண்ணா, கொடுத்தாச்சு.
சரிங்கண்ணா. சரி கொடுத்தாச்சுங்க. சரிங்க அண்ணா. இப்போ இந்த வாரம் இருக்கிற நம்ம லைஃப் ஸ்டாக் மாடுங்க எல்லாமே பார்த்தோம். இப்போ இன்னும் ஒரு 5 மாடுங்கன்னா சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாண்ணா, சேலுக்கு இருக்கும். ஆமாங்க.
அந்த விதத்தில் இப்போ நம்ம பண்ணைக்கு வரணும்னா எந்த நாளில் வரலாம்? வாரம் நாள்.
ஆனால் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த 3 நாள் செலக்ட் பண்ணிக்கலாங்க.
சரிங்க. ஆ
சனிக்கிழமை வரவங்களும் கண்டிப்பாக கால் பண்ணிட்டு வாங்க.
சரிங்க.
வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை கால் பண்ணாமே வரலாம், மாடு இருக்கும்.
ஆ ஆ
சனிக்கிழமை வரவங்க மட்டும் கால் பண்ணிட்டு கூப்பிடுங்க. மாடு இருக்குன்னு, எத்தனை மாடு இருக்குது, என்னென்ன மாடு இருக்குன்னு ஃபோட்டோ அனுப்புகிறேன்.
சரி. ஆ
பிடிச்சிருந்தா வாங்க, வந்து பேசிட்டு எடுத்துகிட்டு போகலாங்கண்ணா.
சரிங்க சரி.
வியாழக்கிழமை நாள் வந்து மாடு வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாடு நிறைய மாடு இருக்கும், பிடிச்சதை செலக்ட் பண்ணிட்டு போகலாங்க.
ஆ வியாழக்கிழமை நிறைய மாடு இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாடு செலக்ட் பண்ணிடலாம்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், அந்த மாதிரி மாடு நல்ல ப்ரீடில் தான் வரும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும் மாடு நம்மக்கிட்ட.
ஆ சரிங்கண்ணா.
வெயிட் பண்ணி வாங்கினாலும் தரமான மாடு வாங்கலாம்.
சரிங்க சரி. ஒரு வாரங்க பின்னி ஒரு வாரம் வெயிட் பண்ணி வாங்கினா ஒரு நல்ல தரமான மாடு எடுத்து போகலாம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ ஆ
அதான் நான் கமெண்ட் கூட பார்த்தேன்.
சரிங்கண்ணா.
கமெண்டில் சில பேர் இது ஏஜான மாடு, சில அதான் சொல்கிறேனே, எல்லாத்துக்கும் எல்லாரும் தெரிஞ்சது கிடையாது.
ஆ ஆ ஆ அதே தான் அதே.
தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அதனுடைய குவாலிட்டி தெரியும்.
இதை பற்றி
அப்படி இல்லைன்னா வாரம் நம்மகிட்ட 20 மாடு போகாது.
அதான் இதை பற்றி நுணுக்கமாக தெரிஞ்சவங்க.
சரிங்களா? ஆமாம், கண்டிப்பாக. இப்போ 20 மாடு போகுது, என்ன அது 2 நாளில் சேல் பண்ணுறோம், என்ன குவாலிட்டி இருக்கிறனால தான் சேல் ஆகுது.
அதே தான்.
அந்த ஒன்றுமே தெரியாதீங்க 1000 பேசிகிட்டு இருக்கலாம். நாம் அதெல்லாம் வந்து காலில் போட்டுக்கூடாது.
சரிங்க.
நமக்கு தேவை கஸ்டமருக்கு நல்ல மாடு கொடுக்குறோமா. இது வரைக்கும் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து கம்ப்ளைண்ட் வரும்.
ஆ ஆ
பட் நான் 20 மாடு கொடுக்குறேன்னா அது ஒரு மாடு கம்ப்ளைண்ட் வரதே ரேர் தான்.
ம் சரிங்க.
சரிங்களா? அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
அதே நீங்கள் ஹேண்டில் என்ன பண்ணி சரிங்க.
ஆமாம், அதுக்கு என்ன பண்ணுமோ பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஒன்று மாட்டு ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வேறு மாட்டுக்கு மாற்றி கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ.
மெயினாக வந்துட்டு நம்ம என்ன காம்புக்கு கேரண்டி கொடுக்கலாங்க.
சரிங்க.
காம்பு கொடுக்கலாம், பூ தள்ளுறதுக்கு கேரண்டி கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா.
மற்றது எல்லாமே லைவாக பார்க்கக்கூடியதான். தண்ணி தீனி எடுக்குதான்னு வந்து பார்த்துக்கலாம்.
சரிங்க.
சரிங்களா? தண்ணி தீனி எடுக்குதா, இல்லை சுழி எப்படி இருக்குது, கை கால் எப்படி இருக்குது, குறப்பளவு இருக்கா, அதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம்.
ஆ.
வீடியோ காலில் காட்டுறது இருந்தாலும் வீடியோ காலில் காட்டிடுவேன். ஸோ அதை பார்த்து நம்ம எடுத்துக்கலாங்க.
சரிங்க. ஆ.
சரிங்களா? அந்த மாதிரி மாடு குவாலிட்டியாக இருக்கிறனால தான் போகுங்க. ஸோ பாலில் முன்ன பின்ன, பாலில் வந்து நான் 20 சொன்னா 18 வரலாம், 22 வரலாம்.
சரிங்க. ஆனால் குவாலிட்டியாக இருக்கிறனால தான் ரெண்டு. சரிங்க.
அது முன்ன பின்ன வரத்தான் செய்யும். அது நீங்கள் கொடுக்குற ஃபீடை பொறுத்து. அந்த மாதிரி நானும் வச்சு கறந்த மாடெல்லாம் இல்லை, எந்த மாடும் நான் வச்சு கறந்த மாடு இல்லை.
இதை பொறுத்து தாங்க மெயின் கரை.
நானும் வந்து அது Breed எப்படி இருக்குது, மடிகால் எப்படி இருக்குது, அந்த மாதிரி தான் சொல்ல முடியும்.
சரிங்கண்ணா.
நான் வச்சு கறந்த மாடே இப்போ எல்லாம் ஏமாத்துது. போன கண்ணுக்கு ஒரு பால் வருது, இந்த கண்ணுக்கு ஒரு பால் வருது.
ஆ ஆ.
ஸோ அதனால் வந்துட்டு கறவைக்கு நம்ம முன்ன பின்ன வரும்.
ஏன்னா இப்போ ஒரு மாடு எடுக்க இப்போ ஒரு நம்ம கஸ்டமரை விட நம்ம ஒரு 50% எக்ஸ்ட்ராவே தான் அந்த எஃபர்ட்டோட ஒரு நம்ம ஒன்று.
ஆமாம், அந்த மாதிரி தான் போட்டுருப்பேன். அதுதான் பண்ண முடியும். அதுதான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் மாடு சேல் ஆகுது. அதான் சொல்கிறேன், 20ல் 1 எனக்கு லாஸ் ஆகிறது ரேர் தான்.
ஆ. ரேரு தான்.
ஆமாம், அது எப்பயாவது ஒன்று வரும், அதுக்கும் நான் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
சரிங்கண்ணா.
ஸோ அந்த மாதிரி மாடு குவாலிட்டியாக இருக்கிறனால தான் மட்டும் மாடு போயிட்டுருக்கு.
ஆ.
தேவைப்படுறீங்க கூப்பிடுங்கண்ணா, எடுத்துக்கலாங்கண்ணா.
நம்ம நிறைய பேர் ஆனால் நம்ம இப்போ நிறைய என்கொயரி நமக்கு வரதை வச்சு நான் சொல்றேன், அம்மன் டெய்ரினா மாடு குவாலிட்டியாக இருக்கும். ஆனால் மாடு எந்த ஃபால்ட்டும் வராது.
ஆமாம், கண்டிப்பாக. நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம ஃபோட்டோ போடுவோம்.
சரிங்க. ஆ.
அதான் சொல்கிறேன் நான். இன்ஸ்டாவுக்கும் யூடியூப்புக்கும் வெயிட் பண்ணுறதுக்கு பதிலாக எனக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட் அப்டேட் அதில் தான் வரும்.
சரிங்கண்ணா.
ஸோ மாட்டை பார்த்தோன்னே பிடிச்சுன்னா புக் பண்ணிக்க. ஏன்னா நமக்கு போட்ட உடனே சோல்ட் அவுட் சோல்ட் அவுட்னு சொல்கிறதுனால கஸ்டமர்லாம் அப்படி தான் கேட்குறாங்க. இன்னும் போட்டால் நான் மாட்டை சுற்றி கூட பார்க்கலைங்க, முழு வீடியோ பார்க்கறதுக்குள்ளேயே சோல்ட் அவுட்னு சொல்லிடுறீங்க அப்படிங்கிறாங்க.
ஆ. ஆ.
அதாவது ப்ரீ புக்கிங் ஆப்ஷனும் இருக்குங்க.
சரிங்க.
எனக்கு இவ்வளோ இந்த மாதிரி மாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃப்ரீயாக அட்வான்ஸ் போட்டாலும் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு எது சாட்டிஸ்ஃபேக்ஷனோ அது நான் பண்ணி தரதுக்கு நான் ரெடி.
ஏன்னா இப்போ மாடு கஸ்டமர் ஒரு மாடு வேணும்னு வர்றவங்களே மாடு குவாலிட்டியை பார்த்துட்டு சரி நான் ரெண்டு மாடாக எடுத்துட்டு போறவங்களும் இங்கே இருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக. இன்றைக்கும் அப்படி தான் போச்சுங்க. அந்த மாதிரி தான் சேல் ஆகிட்டு இருக்கு.
ஆ.
இன்றைக்கெல்லாம் வந்து மாடு இறங்கினோடனே ஒரு மாடு கண்ணு ஈனுச்சு.
சரிங்க சரி.
கண்ணு ஈனோடனே பார்த்தோன்னே பொட்டை கண்ணு போட்டு இருந்துச்சு. போன வேகத்தில் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் மாடு நல்லா இருக்குங்க.
சரிங்க. மாடு இறங்கி ஒரு அரை மணி நேரத்துல கண்ணை இஞ்சி நல்லா கிளியரா சத்தையும் போட்டுச்சு அரை மணி நேரத்துலயே.
ஆமாம் ஆமாம். ஆனால் எந்த மாடுமே எனக்கு 6 மணி நேரம் ஆகுது நஞ்சு போடுறதுக்கு.
ஆ.
இது அரை மணி நேரம் 1 மணி நேரம் தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
சரிங்கண்ணா.
உடனே நஞ்சு போட்டுச்சா உங்களுக்கு டக்குன்னு பிடிச்சதே ஏற்றிட்டு போயிட்டாங்க.
சரிங்க சரிங்க. வந்தோடனே அவங்க என்ன பார்த்தேன்னு மற்ற எல்லா மாடும் பார்த்தாங்க, கண்ணு போட்டுதுன்னா அந்த மாடு தான் மெயினாக பார்த்து அந்த மாட்டே தான் எடுத்தே ஆகணும்னு ஒரே இதில் நின்று எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமாம் ஆமாண்ணா, கண்டிப்பாக.
நல்ல Qualtyயான மாடு. அது எத்தனை litter கறவை நான் மாடு சொல்லி கொடுத்துருந்தீங்க?
அண்ணா அது 18 litter சொல்லி கொடுத்துருக்கு.
12 litter.
ஆமாம், ஓகே.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இது எத்தனாவது ஈத்த மாடுங்க?
அது வந்து மூணாவது ஈத்து.
3000.
மூணாவது ஈத்து பொட்டக்கன்று மாடு. அந்த வீடியோ நீங்கள் அட்டாச் பண்ணி விடுங்க. சேல்ஸ் ஆனது.
சரிங்க சரிங்க. மாடு கொடுக்குறது.
பட் அது இப்போ நம்மகிட்ட காட்ட முடியல. பட் சேல்ஸ் வீடியோ இருக்கும், காட்டுங்க.
ஆ. சரிங்க சரிங்க சரிங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஆனால் இப்போ வரணும் நம்ம கஸ்டமருக்கு நீங்கள் இப்போ ரிவ்யூ பண்ணால் நம்ம ஃபார்ம் சைட்லேருந்து என்னென்ன நீங்கள் சொல்ல விரும்புறீங்க?
அண்ணா குவாலிட்டியாக மாடு கொடுக்கறதுக்கு அம்மன் டைரி ஃபார்மில் இருக்கோம்.
சரிங்கண்ணா.
அதுக்கு மேலே எதுவும் சொல்ல தேவையில்லை.
ஆ.
சரிங்களா? தேவைப்படுறீங்க, மாடு தேவைப்படுறீங்க, கண்டிப்பாக வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை வாங்க, நல்ல மாடை எடுத்துகிட்டு போகலாம்.
சரிங்க. ஆ.
அதுக்கு மேலே வர முடியலையா வீடியோ கால் பண்ணுங்கள், அட்வான்ஸ் பண்ணி விடுங்க, மாட்டை டெலிவரி பண்ணி கொடுக்குறேன்.
சரிங்க.
இந்த ஆப்ஷன் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா ஒரு 50,000 இருந்தாலும் உங்கள் பணத்தை கையில் வந்து போடுறீங்க, நேரில் வந்து பாருங்கள், நல்லா செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க.
நமக்கு மன திருப்தி ஆயிருங்க.
ஆமாம், ஒரு அமௌண்ட்டு இவ்வளோ பல்காக ஒன்றும் சின்ன பிஸ்னஸ் கிடையாது.
அதேதான்.
நீங்கள் 50க்கு மேலே ஒரு ரூபா 1.5 வரைக்கும் மாடு போட்டு வாங்குறாங்க.
சரி.
நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா ஒரு நாள் செலவு பண்ணுறது தப்பே கிடையாது. வந்து பார்த்துட்டு எது பிடிக்குது 10 மாடு கண்ணில் பாருங்கள்.
அதான் ஏன்னா நம்மகிட்ட
நேரில் வீடியோவில் பார்க்குறதுக்கு நேரில் பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது.
அதே ஏன்னா இப்போ நேரில் பார்க்கறது,
ஆனால் இது சொன்ன அதனுடைய சைஸ் என்னென்னு அது நேரில் பார்த்தா தான் அதனோட சைஸ் தெரியும்.
இப்போ வீடியோவில் பார்க்கறது எல்லா மாடுமே குட்டை மாடு மாதிரி தெரியாது. நேரில் பார்த்தா தான் அதோட சுய ரூபமே என்னன்னு தெரியும்.
ஆமாம், அதனோட ஆமாம் தெரியும்.
ஆ
அதே மாதிரி வீடியோ கால் கட்டு அங்கே போய் இறக்கும்போது இது என்ன சின்னதாக இருக்குது, இது என்ன பெருசாக இருக்குன்னா அந்த இது நான் பார்க்க முடியாது.
ஆ சரி.
இருக்கிறது இதுதான், நம்ம ஹைட்டுக்கு இது இப்படி இருக்கா,
ஏன்னா இப்போ நம்மள்ட்ட ஒரு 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 5 கன்று 6 கன்றுக்கு மாடு இருக்க போதுன்னா ஒரு நாள் செலவு பண்ணி அந்த மாட்டுக்கோசரம் வர்றது.
கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போகிறது தப்பு கிடையாது.
ஆ
என்னுடைய இது இல்லை, நான் எனக்கு இது வந்து நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னா தாராளமாக வந்து அவங்க இது பண்ணி பார்த்துக்கலாம்.
சரி. சரிங்கண்ணா. சரிங்க.
ஓகேண்ணா, நன்றி.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.